ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை எங்க அம்மா இடத்தில் அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பார்த்தீர்களா, வண்டியோடு சேர்ந்து சாதாரணமா பாக்கு போட ஆரம்பிச்சோம். பாக்கு, சிகரெட், அதே போல கொடி, இப்படியாப்பட்ட பழங்களை கொஞ்சம் கொஞ்சமா போய் கொடி, போதை மாத்திரை, கஞ்சா, இப்படியாப்பட்ட அடிமைத்தனத்தில் மாட்டிக் கொண்டிருந்தோம். இந்த அடிமைத்தனத்திலிருந்து என்னை விடுதலையாக்க யாராலும் முடியவில்லை. அந்த அடிமைத்தனத்தை விடுதலை ஆக வேண்டும் என்று சொல்லி ஆசை இருந்தது. ஆனால் என்னால் விட முடியல. நண்பரோடு சேர்ந்து இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் மாட்டிக் கொண்டிருந்தேன். ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய உள்ளத்தில் பேசினார். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்னு சொல்லி அருமையான வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரங்களை பேசினார். சபைக்கு போக ஆரம்பிச்சேன். எங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா பார்வை தெரியாது. சின்ன வயசுலேயே மருந்து குடிச்சிட்டாங்க. கண் பார்வை அவங்களுக்கு குறைந்து விட்டது. கண் பார்வையில கண்ணுக்கு போற அந்த மருந்து நஞ்சு பட்டு விட்டது. அதனால அவங்க பார்வை தெரியாம ஆகிவிட்டது. சபைக்கு போக ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா பார்வை தெரிய ஆரம்பித்தது. என்னையும் என்னை கூப்பிட்டார்கள், சபைக்கு கூப்பிட்டார்கள். நானும் போக ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களை நீக்கினார். இந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுத்தார். குடி, கஞ்சா, போதை வஸ்து, பான், சிகரெட், என்ன என்ன பழக்கம் இருக்கிறதோ எல்லா போதை வஸ்து, லாகரி வஸ்துவுக்கும் அடிமைப்பட்டதா இருந்த அந்த அடிமைத்தனத்திலிருந்து இயேசு என்னை விடுதலை ஆக்கினார். கஞ்சா பழக்கத்துல இருந்து அயனாவரம் பகுதியில எந்த எந்த இடத்துல கஞ்சா விற்கிறாங்களோ போய் நண்பர்கள் வாங்கி கொடுக்கிற ஒரு துன்மார்க்கமான சூழ்நிலைகள் இருந்து எல்லா அடிமைத்தனத்திலும் இருந்து கெட்ட பழக்க வழக்கங்கள் அடிமைப்பட்டதா இருந்து நண்பர்களோடு சேர்ந்து நைட்டு ஃபுல்லா வீட்டுக்கு வராத நண்பர்களோடு சேர்ந்து குடி, கஞ்சா, போதை வஸ்து இதுதான் என்னுடைய வாழ்க்கையா இருந்தது. அந்த அடிமைத்தனத்திலிருந்தா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை ஆக்கினார். கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினார். மெய்யான விடுதலை என்று சொல்லி வேத வாக்கியம் சொல்லுகிறது. இந்த மெய்யான விடுதலை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, மெய்யான விடுதலை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்ததினாலே இன்றைக்கு உங்கள் மத்தியில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்பை சொல்ல வந்திருக்கிறேன். இதே போல குடி பழக்கத்திலையும் போதை வஸ்துலையும் கஞ்சா பழக்கத்திலையும் அடிமைப்பட்டிருக்கிற இந்த பகுதியில் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே உங்களுக்கு விடுதலை தர போதுமானவராக இருக்கிறார். குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யான விடுதலை என்று வேத வாக்கியங்கள் சொல்லுகிறது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் விடுதலை ஆக்கும் என்று சொல்கிறது. எப்படியாப்பட்ட குடி பழக்கம், எப்படியாப்பட்ட போதை வஸ்து, எப்படியாப்பட்ட அடிமைத்தனங்கள் இருந்தாலும், கடன் பிரச்சனைகள் இருந்தாலும், எப்படியாப்பட்ட வியாதிகளா இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நோக்கி பார்க்கும் போது நீங்கள் பிழைத்துக் கொள்வீர்கள். கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, என்னை நோக்கி பாருங்கள், அப்போது பிழைப்பீர்கள். குமாரனை விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை என்று சொல்லி அருமையான வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். உங்களை அவர் அதிகமாக நேசிக்கிறார். அவர் உங்களை நேசித்தபடிதான் அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரருக்காக நாங்கள் மன்றாடி நாங்கள் ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய நாமத்தினால உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வாஞ்சையா இருக்கிறோம். இந்த பகுதியில அருமையான சபை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அருமையான அண்ணன், அருமையான அக்காமார்கள் சபை கட்டி கொண்டிருக்கிறார்கள். சீக்கிரத்தில் அந்த சபை ஓப்பன் செய்யப்படும். கர்த்தருடைய நாமத்தை அங்கே துதிப்பார்கள். இந்த பகுதியில் இருக்கிற யாவரும் அந்த சபைக்கு வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை அறிந்து கொள்ளுங்கள். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போல இந்த உலகத்துல உண்மையுள்ள தெய்வம், மனிதர்களை நேசிக்கிற தெய்வம், மனிதர்களுக்காய் பரிதபிக்கிற தெய்வம், உங்களை உண்மையா நேசிக்கிற இந்த உலகத்துல அவரை போல ஒரு உண்மையுள்ள தகப்பன் நேசிக்கிற நேசர் ஒருவரும் இல்லை. அவரே உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். அவருடைய கிருபை உங்களுக்கு போதும். அவருடைய சமாதானம் உங்களுக்கு வாழ்க்கையில வர வேண்டுமானால் அவருடைய சமூகத்தை நீங்கள் ஒப்புக் கொடுங்கள். ஸ்தோத்திரிக்கிற பிதாவே, உம்மை துதிக்கிற ராஜா, அருமையான ஆண்டவரே, இந்த பகுதியில் வாழ்கிற யாவரையும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறோம். அருமையான சகோதரனுக்காக வாழ்த்துகிறோம். அருமையான சகோதரனுக்காக, அருமையான பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றியப்பா. இந்த பகுதியில கர்த்தாவே, உம்முடைய அன்பை விதைக்கவும், உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்கவும், உம்முடைய நாமத்தை உயர்த்தவும் உதவி செய்த கிருபைகளுக்காய் நன்றி. இந்த பகுதியில யாரெல்லாம் வியாதியோடு இருக்கிறார்களோ, இந்த பகுதியில யாரெல்லாம் குடிப்பழக்கத்தோடு, இந்த ப- இந்த பகுதியில யாரெல்லாம் கஞ்சா, போதை வஸ்து, விபச்சாரம், அடிமைத்தனத்தில் இருக்கிறார்களோ, யாவரும் விடுதலை ஆக்குவீராக. நாங்கள் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆவியானவர், எல்லா விக்கிரகத்தின் கிரியைகள் நிர்மூலமாகட்டும் ஆண்டவரே. மந்திரவாதம், பில்லிசூனியம், செய்வனை கட்டுகள் எல்லாம் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிர்மூலமாகும்படியாய் ஜெபிக்கிறோம். உள்ளத்தில் உண்மையா இருக்க விரும்புகிற ஒரு ஆண்டவரே, ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தற்கொலை எண்ணங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு விடுதலை ஆக்கும். ஆவியானவரே, கடன் பிரச்சனை இருக்கிற ஒவ்வொரு கடனை நீக்கி போடுங்க தகப்பனே. ஆண்டவரே, என்னை நேசிக்க ஒருவரும் இல்லையே, என்னை நேசிக்க யாரும் இல்லை என்று சொல்லி அநேகம் பேர்கள் ஆண்டவரே இந்த பகுதியில் இருக்கிறார்கள் தகப்பனே. அப்படியாப்பட்டவர்களாம் நம்முடைய ரட்சிப்பை நீர் கட்டளையிடுவீராக. ரட்சிக்கப்படாதபடிக்கு இந்த கரம் குறுகி போகவில்லை, கேட்கப்படாதபடிக்கு இந்த செவிகள் மந்தமாக தகப்பனே. ஒவ்வொரு நீர் ஆசீர்வதிப்பீராக. நீரே மீட்பர், நீரே ரட்சகர் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வருகிறவர்களெல்லாம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு, கைவிடப்படாதபடிக்கு இந்த வருகிறெல்லாம் அவர்களெல்லாம் சேர்த்துக் கொள்ளப்பட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றியோடு உம்மை துதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென்.